வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நான் எப்படி இருக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து நான் சோகமாக சொல்லி இது பண்ணி ஒன்று தப்பாக நினச்சிடாதீங்க என்னைய. எனக்கு ரொம்ப முடியல, மன அழுத்தம் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. இந்த பூனைக்குட்டினால என்னால் ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல, சரியாக சாப்பிட முடியல. அது வந்து இப்போ ஒரு ஒரு வேற ஒரு பொசிஷனுக்கு வந்துடுச்சு. அது வந்து சாப்பாடு அதனுடைய அதான் எடுத்துக்கிற சக்தி அதுக்கு இல்லை. நானாக தான் பலவந்தமாக இந்த சிரிஞ்சி இருக்குல்ல, சிரிஞ்சியில் வந்து பால், அப்புறம் ஆப்பிள் ஜூஸு, கேரட் ஜூஸு, இது வெஜிடபிள்ஸு, எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் வேக வச்சு அதை கூழ் மாதிரி பண்ணி இதில் தான் கொடுக்கணும். சாப்பாடில் எந்த சாப்பாடு மீனோ இல்லை பெடிக்கறி அது எதுவுமே கொடுக்க வேணான்ட்டார். அந்த குடலில் வந்து 3 தோல் இருக்கும் நம்மளுக்கு மேலே தோலில். அந்த 3 தோலில் வந்து 2 தோல் உறிஞ்சிருச்சு மரத்தில். 6வது மாடியிலேருந்து கீழே விழுந்ததுனால. அது ஒரு வேப்ப மரத்தில் வந்து அதில் தலையும் இல்லை, மொட்டையாக வெட்டி விட்டுருந்தாங்க. மேலே அந்த கரண்ட்டு கம்பம் போக முடியாது, அதுக்காக வெட்டி விட்டுருந்தாங்க. அதில் அந்த இதில் இடித்து கீழே விழுந்ததுனால அந்த தோல் வந்து 2 உறிஞ்சு போச்சு. ஒரு தோல் மட்டும்தான் இப்போ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால் ஹெவியான ஃபுட் எடுத்து அது ஜீரணம் பண்ணுறக்கோ இல்லை டூ பாத்ரூம் போகிறதுக்குலாம் சான்ஸ் இல்லை அதுக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரீயாக போகிறதுக்காக இந்த டானிக் எழுதி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருப்பேன். இது காலையில் ஒரு மூடி, சாயந்தரம் ஒரு மூடி, அரை அரை மூடி அது ஊற்ற சொல்லிக்கிறாங்க. நான் சில இது மறந்துட்டேன். 3 நேரம் ஊற்ற சொன்னாங்களா 2 நேரம்னு தெரியல எனக்கு. இது ரெண்டும் கொடுத்தாங்க. இதை நான் வாங்கிட்டு வந்து இப்போ நேற்று சாயந்தரம் கொடுத்தேன். காலையில் இப்போ எழுந்திரிச்சிட்டு பால் ஒரு 2-3 ஸ்பூன் இருக்குது பால் ஊற்றினேன். சிரிஞ்சியில் தான் ஊற்றினேன். குடிச்சிட்டு அது குடிக்காது ரொம்ப. அந்த கால் நடக்க முடியாமல் இருக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் குடிக்குது. பாவம் கம்முன்னு குடிச்சிக்குது, சிந்தாமல் துள்ளாமல் குடிச்சிக்குது. அதுக்கிட்ட நான் கிட்ட கொண்டு என்னோடய மூஞ்சி வச்சு அதுக்கிட்ட பேசிக்கிட்டே எப்படிலாம் அன்பாக பேசணும் அந்த மாதிரி பேசிக்கிட்டு அதை குடிக்க வைக்க குடிச்சிது. இப்போ திரும்பவும் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகணும். இதை வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு பூனைக்குட்டிக்காக அவங்க இப்படி பேசி இப்படி போடுற மாதிரி தேவையா அப்படிங்கிறாங்க. என்னுடைய மனநிலைமையில எனக்கு அப்படி தோணுது. பூனைக்குட்டியாக இருந்தாலும் அது ஒரு உயிர் தான் அப்படின்னு தோணுது. ஏன்னா நான் வேணும் அப்படின்னு நான் வளர்த்துனதை என்னுடைய சந்தோஷமாக அது போட்டிருங்காட்டி எனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்கல. ஒரு 2 நாள் இது போய் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிச்சு. அதை விழுந்தது வந்து வரல. ஒரு நாள் ஒரு பகலும் ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் பார்க்கல. அதை நைட்டும் பார்க்கல, தண்ணி இல்லாமல் அந்த இடத்துல கிடந்திருக்குது. எனக்கு தெரியல. நான் பூனைக்குட்டி காணோம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது ஏதோ ஒரு பூனைக்குட்டிங்க வந்து 6வது மாடியிலேருந்து கீழே விழுந்து நாங்கள் பார்த்தோம், வேப்ப மரத்தில் அடித்து கீழே விழுந்து அப்போயே வாழ் வாழ் கத்துச்சு. அதுக்கப்புறம் அது நான் கால் நடக்க முடியல, நான் வந்துக்கிட்டே போய் அந்த பெட்டி ஒரு பெட்டி கடை மாதிரி இருக்குது, துணி கடை வச்சுருக்காங்க, அதுக்கு அடியில் போய் படுத்துருக்குது அப்படின்னாங்க. நான் அடுத்த செகண்டே நான் அப்படியே போனேன், அப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன். கட் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டமாக ஓடி போய் பார்த்து பக்கம் தான் போய் பார்த்தேன். படுத்துருந்துச்சு. அவர் காட்டினார், இந்த மாதிரி இங்கே தான் படுத்துருக்குனாரு. ஆனால் யாருமே ஒரு பாலோ இதோ எதுவுமே கொடுக்கல, அப்படியே போட்டிருந்தாங்க. அது பாட்டில் படுத்துருந்துச்சு. அப்புறம் நான் போய் கூப்பிட்டு திரும்பி பார்த்துச்சு. திரும்பி பார்த்து அப்புறம் அப்படியே ஒன்று எடுத்துகிட்டு வந்து அப்படியே நான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு கூட வரல, வீடு லாக் பண்ணல, எதுவும் பண்ணல. அப்படியே அந்த பையன்கிட்ட, பால்கார பையன்கிட்ட வந்து டைரி வச்சுட்டாங்களா, அவங்ககிட்ட வந்து ஒரு 500 ரூவா கையில் காசு வாங்கிட்டு அப்போதைக்கு ஓடிட்டேன். அர்ஜென்ட் எமர்ஜென்சின்னு கொண்டு போய் அப்புறம் அங்கே போனதே ஊசி போட்டாங்க. ஒரு 3 ஊசி போட்டு வலிக்கு ஊசி போட்டு தாட்டி விட்டாங்க. திரும்ப வந்து ட்ரிப்ஸ் போடுறதுக்கு ஒரு 3 மணிக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த 3 மணி வரைக்கும் என்னால் பொறுக்க முடியல. படுற பாட்டை பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. அந்த வலி தாங்க முடியாமல் கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 11 மணிக்கு திரும்பவும் கூட்டிகிட்டு போய் கொண்டு ஊசி போட்டு கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ அங்கே 3 நாளாக அந்த இங்கே லோக்கலில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். 4 நாளாக அது வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, எலும்பு முறிஞ்சிருக்குது, ஆனால் அதை வந்து நம்ம அந்த எலும்பு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதோ இது எதுவுமே பண்ண முடியாது. அந்த வயிற்றுக்கிட்ட வந்து அந்த குடல் வந்து வெளியே வந்து வந்து ஒரே தோல் தான் இருக்குது. அதனால் வெளியே வந்து வந்து இந்த இவ்வளோ பெருசாக இப்படி வெளியே வருது போயிடுது, வெளியே வருது போகுது. அது கொஞ்சம் தம் கட்டி மூச்சு விடுறப்ப டக்குன்னு வெளியே வருது அது. அதனால் அதை நம்ம வேணால் ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னாங்க. இப்போ வந்து ஒரு தோல் தான் இருக்குதா, அதை என்னமே பண்ண முடியாண்டாங்க. நேற்று நான் வந்து வேறு ஒரு இங்கே நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டரோ 120 கிலோமீட்டரோ அவ்வளோ தூரம் நான் ஆட்டோவில் நேற்று காலையில் 7 மணிக்கு சாப்பிடல, குளிக்கல, எதுவும் பண்ணல, அப்படியே போயிட்டேன். போயிட்டு அங்கே போய் அவர் டாக்டர் பார்த்து ரொம்ப கேர் சூப்பராக பார்த்தாங்க. பார்த்துட்டு எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க. எக்ஸ்ரே இடத்துல வந்து எலும்பு முறிவு தெரிஞ்சுது. அந்த வயிற்றுக்கிட்ட வந்து தோல் கிழிஞ்சிருக்கிறதுன்னு சொன்னாங்க. நல்ல ஒரு பெரிய டாக்டர், கவர்மெண்ட்டு தான் நான் சூப்பராக பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து ரொம்ப அழுதுட்டு அவர்கிட்ட நான் எப்படியாவது பூனைக்குட்டி காப்பாற்றுங்க, நான் இங்கே காப்பாற்றி கொடுத்துருவீங்கன்னு வந்தேன் நான் அப்படின்னு சொல்லி அழுதேன். உயிருக்கு எதுவும் ஆகாதுமா, உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உயிரோடு இருக்கும் அப்படின்னாங்க. ரொம்ப லேட்டாகும்னாரு. அந்த தோல் வந்து வளர்ந்துருமுனாரு. அந்த 2 பொறை போயிடுச்சுல, மூணாவது ஒரு பொறை தான் இருக்குது. அந்த 2 பொறையும் ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் லேட்டாகும், வளர்ந்துரும். நீங்கள் எவ்வளோ நாள் கழிச்சு வந்தாலும் சரி, நான் வந்து ஆப்ரேஷன் முடிச்சு நீட்டாக உங்களுக்கு கொடுத்தாட்டி விட்றேன், கவலைப்படாதீங்க, அழுகாதீங்க அப்படின்னாரு. அந்த எலும்பு ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாரு. அது ஆட்டோமேட்டிக்காக கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூடாமல் போனாலும் போயிடலாம், அது சொல்ல முடியாதுன்ட்டாரு. அது இப்போ நடக்கிறது அப்படியே இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கும், நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்ட்டாரு. அந்த சின்ன குட்டி தான் அப்படின்னாலும் நான் என்ன கேட்டேன்னா, அந்த எலும்பு ஒடிஞ்சிருச்சு, அதுக்கு அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருமான்னு தான் கேட்டேன். இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால அதை குட்டியாக இருந்துருமே என்னமோன்னு கேட்டேன். அப்படிலாம் ஒன்று இன்ஃபெக்ஷன்லாம் ஒன்றும் ஆகாது. அந்த இடத்துல அந்த ஒட்டிக்கிட்டு இருந்த எலும்பு விலகிச்சு, அவ்வளோதான், அது ஒன்றும் ஆகாது. சப்போஸ் உங்கள் நல்ல நேரம் இருந்து அது அந்த எலும்பு திரும்ப வளர்ந்து ஒட்டிக்கிச்சுன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம் தான், ஒன்றும் ஆகாது, நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு தாட்டி விட்டாரு. நேற்று அவர் சொன்ன வார்த்தை கொஞ்சம் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். இப்போ அவர் சொன்னதெல்லாம் மெத்தட் அதே ஃபாலோ பண்ணி ஆப்பிள் ஜூஸு, கேரட் ஜூஸு இந்த மாதிரி இதுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சிரிஞ்சியில் தான் ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன், கொடுத்து குடிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி இப்போ ஊசி போட போகணும். இங்கே லோக்கல் ஆஸ்பத்திரியில் அதே டாக்டர் வந்து ஒரு ஊசி வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த ஊசி போடணும். அந்த ஊசி கொண்டு போட்டுட்டு வரதுக்கு இப்போ போகிறேன் நான். போட்டு வந்துட்டு இப்படியே தான் போகும், இப்படி தான் பார்த்துக்கணும். எல்லோரும் கொஞ்சம் நல்லாகணும் வேண்டிக்கோங்க. நான் அதை ஒன்று தான் நான் கேட்டுக்கிறேன். நன்றி உங்களுக்கு. எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் உளறிக்கிட்டு இருக்கிறேன் நான். என்ன அந்த பூனைக்குட்டிக்காக கொஞ்சம் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. நான் நல்லா வேண்டி அழுதுருக்கிறேன், ரொம்ப அழுதுட்டேன். நான் இப்போ கூட சொல்கிறேன், என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. எங்கள் கீழே போனா குப்பை கொட்டுறதுக்கு போகிறேன், அடுத்த செகண்ட் அந்த பூனைக்குட்டி எனக்கு ஞாபகம் வருது. ஐயோ அது எப்படி படுத்துக்குதோ என்னமோ. ஒரு ஒரு காலுக்கு கீழே கட்டிலிருந்து கீழே விழுந்துருது. பயந்துட்டு பயந்துட்டு ஓடியாரேன். கடவுள் புண்ணியத்தில் நல்லா ஆயிடுச்சு, எனக்கு அது ஒன்றே போதும். வேறு எந்த இது நான் ஆசைப்படல. அந்த குட்டியினுடைய உயிர் வேணும் எனக்கு. அந்த உயிர் பிச்சு கொடுத்தாருன்னா போதும் எனக்கு. நன்றி தங்கங்களா.